என்னதான் கடையில் குல்ஃபி ஐஸ்கிரீம்னு வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம வீட்லேயே நம்ம குட்டீஸுக்கு இந்த சம்மருக்கு செஞ்சு கொடுக்கறதுல இருக்கிற திருப்தியே தனி தான். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் வச்சு இன்றைக்கி ஒரு ஐஸ்கிரீம் ரெசிபி தான் ட்ரை பண்ணேன். கால் கப் பாதாம், கால் கப் முந்திரி, கால் கப் ஓட்ஸு, இனிப்புக்கு தேவையான அளவு பேரிச்சம்பழம். அப்படியே இனிப்பு பத்தலைன்னா கொஞ்சம் கனி ஆட் பண்ணிக்கோங்க. சுடு தண்ணியில் பாதாம் ஊற வச்சுக்கோங்க. சூடான பாலில் மீதி மூணு பொருளையும் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச பாதாமை தோல் உரித்து மீதி மூணு பொருள் கூட சேர்த்துக்கோங்க. விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு நாலு துண்டு வாழைப்பழத்தை இது கூட சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நட்ஸ் வந்து இது கூட தூவி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் குல்ஃபி மோல்டு இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி டம்ளர்லேயே கொஞ்சம் நட்ஸ் வந்து துருவுனதை போட்டுட்டு அந்த பேஸ்ட்டை வந்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு நடுவில் குச்சி வச்சு ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம், அப்படி இல்லைன்னா ஓவர் நைட் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்திங்கன்னா உங்கள் வீட்டு சுட்டி குட்டீஸ்க்கு இந்த சம்மருக்கு சூப்பரான ஒரு ஹோம்மேட் குல்ஃபி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.